தமிழினுடைய மிகச்சிறப்பு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஔவை சொல்லியிருக்காங்க. ஒரு நிலம் எதனால் பெருமை அடைகிறது? அது காடுங்கிறதுனால பெருமை அடைகிறதா, மலைங்கிறதுனால பெருமை அடைகிறதா? அங்கு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை வைத்து பெருமை அடைகிறது. ஏதோ ஒரு 400 மைலுக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு பாமர தாய் தந்தையர்களுக்கு பிறந்து எழுத்தறிவு இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்தவனை கூட வாரி அணைத்து கொண்டது என் கல்லூரி தான். ஏன் நாம வேற வகையில பாரதியினுடைய அழகியல் சார்ந்து பேசக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில சிந்தித்ததனுடைய விளைவுதான் இந்த தலைப்பு. பாரதி மெய்ப்பாடுகளின் நாயகன். புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், அதுக்கு அடுத்தது மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல். இந்த அமைப்பு முறையை அடிச்சுக்க முடியாது. சரி, மனிதனுடைய மெய்ப்பாடு அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த மெய்ப்பாடுங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு இல்லை, விளங்கிக்கிறது சுலபம்தான். இன்னைக்கு ஆங்கிலத்துல சொல்றோம்னா பாடி லாங்குவேஜ்னு சொல்றோம். விவிலியத்துல ஒரு வரி உண்டு, மரம் தனது கனிகளால் அறியப்படும், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் தம் எச்சத்தால் காணப்படும். அந்த மாதிரி எங்களுடைய கல்லூரிங்கிறது என்ன, எங்க தமிழ் துறைங்கிறது என்ன அப்படிங்கிறது எங்களுடைய மாணவர்களால் அறியப்படும். நான் சொல்ற இந்த வாசகம் உங்களுக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு புரியும், புரியும், புரியாமல்ல, எவ்வளவு உணரப்படும்ங்கிறது இன்னும் கொஞ்சம் நாளாகலாம். தமிழினுடைய மிகச்சிறப்பு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஔவை சொல்லியிருக்காங்க. ஒரு நிலம் எதனால் பெருமை அடைகிறது? அது காடுங்கிறதுனால பெருமை அடைகிறதா, மலைங்கிறதுனால பெருமை அடைகிறதா, மேடுங்கிறதுனால பெருமை அடைகிறதா, அல்லது பள்ளம்ங்கிறதுனால பெருமை அடைகிறதா? எதனாலையும் அடைவதில்லை. அங்கு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை வைத்து பெருமை அடை. எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. எப்படி நல்லவர் ஆடவர், அவ்வழி நல்லை நீ வாழிய நிலனே.
மேடம் கேட்டாங்க, எத்தனை ஏக்கர் உங்க கல்லூரின்னு. நான் சொன்னேன் 365 ஏக்கர் முழுக்க காடு. நான் வழக்கமாக எங்கள் மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், அது 365 ஏக்கருங்கிறதுனாலேயோ அல்லது பெரிய கட்டடங்கள் உண்டு என்பதனாலேயோ அதுக்கு இந்த பெருமை வரல. 185 ஆண்டுகளை கடக்கின்ற எங்களுடைய கல்லூரிக்கு பெருமை அதனுடைய ஆசிரியர்களோடு இல்லை, அதனுடைய மாணவர்கள் தான். ஏன்னா ஜென்டில்மேன் ஆஃப் கிறிஸ்டின் காலேஜ்னு பேர் வாங்கி கொடுத்தவங்க அவங்க தான். அந்த பண்பாக்கத்தை உருவாக்கி தந்த அந்த நிலம் நிச்சயமா பெருமைக்குரியது. இதுக்கு பெருமை அடையலைன்னா எதுக்கு பெருமை அடைய? அதனால அங்கிருந்த ஆசிரியர் பெருமக்கள், அங்கிருந்த மாணவர்கள், அங்க உருவாக்கி இருக்கிற அந்த வெளி, அந்த அட்மாஸ்பியர், அதுக்குள்ள போற யாரும் என்ன மாதிரி எதுவுமே தெரியாம உள்ள ஒரு போனா கூட ஏதோ ஒன்றாக வடிவமைத்தது வெளியே அனுப்புது பாருங்க. அது அந்த வளாகத்தினுடைய பெருமை. அதே மாதிரி தான் என்னுடைய பச்சையப்பன் கல்லூரி. இந்த கல்லூரிக்குள்ள வரும்போது கூட நான் நினைச்சிட்டேன், ஏதோ தாய் வீட்டுக்கு வர்றோம் அப்படிங்கிறது. ஏதோ ஒரு 400 மைலுக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு பாமர தாய் தந்தையர்களுக்கு பிறந்து எழுத்தறிவு இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்தவனை கூட வாரி அணைத்து கொண்டது என் கல்லூரி தான். வாடா மகனேன்னு இன்னைக்கும் அழைப்பது அதுதான். அதனால இது என்னுடைய தாய் நிலம். இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது, பாரதி சொன்னா வைய தலைமை கொள். நீ ஒரு அலுவலகத்துக்கு தலைமை இல்லை, வைய தலைமை கொள். எவ்வளவு பெரிய வாசகம், எவ்வளவு பெரிய நம்பிக்கை தான் பாரதி. அவ்வளவு நம்பிக்கை நம்ம மேல. அப்படி ஒரு தலைமையாக இங்கே அமர்ந்து பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை.
என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைமையும் துறை தலைவர் அவர்களும் தோள் கொடுத்து தாங்கி நிற்கின்ற தூண்களாகிய பேராசிரியர் பெருமக்களும் குழுமி இருக்கின்ற இந்த அவையில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்த செய்தி ஒரு வகையில் சற்று ஆழமான ஒரு பகுதி தான். ஏன்னா பாரதின்னா பொதுவா பேசுறது அவனுடைய அரசியல் தளத்தையும் அவனுடைய சமூக பார்வையும் தான் அதிகமா பேசுறோம். அதிகம் என்ன அதைத்தான் பேசுறோம். ஏன் நாம வேற வகையில பாரதியினுடைய அழகியல் சார்ந்து பேசக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில சிந்தித்ததனுடைய விளைவு தான் இந்த தலைப்பு. அதனால கொஞ்சம் வித்தியாசமா நம்ம அணுக போறோம். என்ன காரணம்? ஒரு கேள்விதான். பாரதி 1921 இறந்து போனார். இன்னைக்கு 100 வருஷங்களை கடந்து விட்டோம். ஒரு 39 வயதுகளே வாழ்ந்த ஒருவன், சரியா சொல்ல போன ஒரு 10 ஆண்டுகள் மட்டுமே எழுத்து இயக்கத்தில் மிக தீவிரமாக இருந்த ஒருவன் எப்படி இப்படி நூற்றாண்டுகளை வெல்லுகிறான்? கிட்டத்தட்ட யாருக்கும் இல்லாத பெருமை தான் அது. அல்லது ஒரு சிலருக்கு இருக்கின்ற பெருமை. இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? பாரதி ஏன் இன்னும் நம்மை வென்று கொண்டே இருக்கிறான்? ஏன் காலத்தை வெல்லுகிறான்? ஏன் நம் முன்னால் கை நீட்டிக் கொண்டே நிற்கிறான்? இந்த கேள்வியைத்தான் பாரதியினுடைய அழகியலோடு நான் சேர்த்து சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். எங்க நிறுத்தணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு செய்யணும். இந்த ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஒருத்தர் பேசி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் கொட்டாவி வெட்டுறது தப்பா இருக்கலாம், ஆனா அதுதான் அந்த பேச்சுக்கு சரியான விமர்சனம். அதனால நீங்க அமைதியா இருந்தா நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கலாம், இல்ல தூங்கிட்டீங்கன்னு நினைக்கலாம். கொஞ்சம் சுருக்கமா கூட நான் இதனை உங்களுக்காக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்ன காரணம்? இப்ப சொன்னாங்க இந்த தலைப்பு, பாரதி மெய்ப்பாடுகளின் நாயகன் அப்படின்னா என்ன? இந்த மெய்ப்பாடுன்னா என்ன? இது ஒரு கேள்வி. tholkappiyam 3 அதிகாரங்களாக பகுக்கப்பட்டிருக்கிறது. எழுத்து, சொல், பொருள். ஒவ்வொன்றும் 9 9 இயல்களாக பகுக்கப்பட்டிருக்கு.
இந்த 9வது இயல் பொருளியல், அதாவது பொருள் அதிகாரம். அதாவது 3வது இயல் 9ஆக பகுக்கப்பட்ட பொருளதிகாரம். இந்த பொருள் இலக்கணம் தான் உலகத்துல வேற எந்த மொழியிலும் இல்லாத இலக்கணம்னு சொல்றாங்க. 9 இயல்கள்ல அவர் எப்படி வகுக்கிறாரு? அகத்திணை இயல், புறத்திணை இயல், களவியல், கற்பியல், பொருளியல், அதுக்கு அடுத்தது மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல். இந்த அமைப்பு முறையை அடிச்சுக்க முடியாது. tholkappiyam என்னங்கிறத உணரணும். நாம தேப்போமி சொன்ன மாதிரி ஒரு தமிழன்னா ஒரு கையில tholkappiyamும் இன்னொரு கையில thirukuralும் வச்சிருக்கோம். இந்த இலக்கிய இயல் வகுக்கிறார் தொல்காப்பியர். இந்த முதல் 5 இயல்கள் ஒரு இலக்கியத்தினுடைய உள்ளடக்கம் சார்ந்தது. உள்ளடக்கம்ங்கிறது 2 தான். மனிதனுடைய வாழ்க்கை ஒண்ணு, அந்த வாழ்க்கை 2 வகைப்படும். ஒண்ணு அக வாழ்க்கை, இன்னொன்னு புற வாழ்க்கை. இதைத்தான் 5 இயல்ல சொல்ற. அதுக்கு அடுத்தது இருக்குது பாருங்க, உவமையியல் அப்படிங்கிறது ஒரு இலக்கியத்தினுடைய அழகை எப்படி கொண்டுட்டு வர்றதுங்கிறது தான் உவமை எப்படி எல்லாம் பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது பாருங்க செய்யுளியல், யாப்பு, என்னென்ன யாப்பு வடிவம். அதுக்கு அடுத்தது மரபு, எந்த சொல்லை எந்த மாதிரி பயன்படுத்தணும், எதை எவ்வாறு தொடர்ந்து பயன்படுத்தணுங்கிறத மரபு. இத்தனைக்கு நடுவுல ஒண்ணு வச்சிருக்கிறாரு. எது அப்படின்னா மெய்ப்பாடு அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாரு. மற்றதெல்லாம் புரியுது, இலக்கியத்தினுடைய அழகியல் புரியுது, இது புரியுது. இந்த மெய்ப்பாடுன்னா என்ன அப்படின்னு பார்த்தா இதுதான் tholkappiyத்தினுடைய மகுடத்தில் இருக்கின்ற மாணிக்கம்னு சொல்லணும் அந்த இயலை. தொல்காப்பியர் என்ன கருதுறாரு? இது நேரடியா ஒரு படைப்பாளிக்கு சொல்லுகின்ற அறிவுரை. ஒரு இலக்கிய படைப்பாளன் என்ன உணர்ந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, மனிதனுடைய மெய்ப்பாடுகளை உணர்ந்திருக்கணும் அப்படிங்கிறார். சரி, மனிதனுடைய மெய்ப்பாடு அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த மெய்ப்பாடுங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு இல்லை, விளங்கிக்கிறது சுலபம்தான். இன்னைக்கு ஆங்கிலத்துல சொல்றோம்னா பாடி லாங்குவேஜ்னு சொல்றோம், உடல் மொழி. நல்லா கவனிங்க, இது ரொம்ப ஆழமான சொல்தான். அந்த உடல் மொழி அப்படிங்கிறது உடல் ஒரு லாங்குவேஜ் சொல்லிக்கிட்டே இருக்கு, மொழி ஒரு லாங்குவேஜ், மொழிங்கிறதே லாங்குவேஜ், மொழி ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா உணர்த்துகின்ற ஒரு கருவி.
அதே மாதிரி உடல் வந்து ஒரு மொழியை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுதான் உடல் மொழி. உடல் வந்து ஒரு கருத்தை அல்லது உணர்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒருத்தர் அப்படியே உற்சாகமா உட்கார்ந்து இருக்கிறாரு, என்ன இன்னைக்கு அப்படின்னு கேட்கிறோம். தளர்ந்த உடலா இருக்குது, ஏன் ரொம்ப சோகமா இருக்கிறீங்க, என்ன நடந்தது? வள்ளுவர் வந்து இந்த முகத்தின் முது குறைந்ததுண்டோன்ட்டார். இதை விட அறிவானது இருக்குமா அந்த முகத்தை விட? அடுத்தது காட்டும் பளிங்கு போல் தன் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். அப்போ இந்த உடல் அப்படிங்கிறது, உடலினுடைய எல்லா உறுப்புகளும் ஒரு மொழியை பேசிக்கொண்டே இருக்கின்றன. இதைத்தான் மெய்ப்பாடுங்க. இத நம்ம உரையாசிரியர்கள் எடுத்து சொல்றாங்க பாருங்க, அற்புதமா எடுத்து சொல்லி இருக்கிறாங்க. நான் அதான் சொல்றேன், இந்த உரையாசிரியர்கள் மாத்திரம் இல்லை, ஒரு இளம்பூர்ணம் ரச்சினார்க்கினியரும் அடியாருக்கு நல்லாரும் சேனாவரை மாவட்டந்தோறும் செலவைக்கணும்னா அறிஞர்களை மதிக்காதீங்கன்னா அழிஞ்சு போகும். அவங்கதான் அறிவாளிகள். ஒவ்வொரு உரையும் ஒவ்வொரு வாழ்க்கையை கொடுத்தது. ஒரு வாழ்க்கையை கொடுக்காம ஒரு உரையை எழுத முடியாது. அதுல இந்த மெய்ப்பாடை வந்து அவங்க அழகா விளக்குறாங்க. ஒரு உதாரணத்துல, ஒருத்தர் காட்டு வழியில போய்கிட்டு இருக்கிறாரு, இரவு நேரம், திடீர்னு ஒரு புலி வந்து நிக்குது. பார்த்தோன்னே மயக்கம் வருது, உடம்பெல்லாம் நடுங்குது, வேர்த்து போகுது, கண்ணெல்லாம் இருண்டு வருது. இதை வச்சுக்கிட்டு உரையாசிரியர்கள் விளக்குறாங்க, இந்த புலி இருக்கிறதே இதுதான் சுவைபடு பொருள். நம்ம மனசுல ஏற்பட்டதே, பார்த்தவனுடைய மனசுல ஏற்பட்டதே அச்சம், அதுதான் சுவை. இந்த மயக்கம் வந்தது பாருங்க, அதுதான் குறிப்பு. உடம்பு நடுங்குச்சு பாருங்க, வேர்த்தது பாருங்க, இதுதான் மெய்ப்பாடு. சமஸ்கிருதத்துல இதுக்கு சத்துவம்னு பேர். அவங்களும் ரச கோட்பாடு அப்படிங்கிறத மிக ஆழமாக வளர்த்து வைத்திருக்கிறார். தொல்காப்பியர் இதனை வந்து ஏன் இந்த இடத்துல சொல்றாருன்னா, ஒரு படைப்பாளி அப்படிங்கிறவன் மெய்ப்பாடுகளை உணர்ந்திருக்கணும். எந்த இடத்துல என்ன மெய்ப்பாடு தோன்றும், அந்த மெய்ப்பாடு தோன்றும் போது உடலில் என்னென்ன வகையான மாற்றங்கள் வரும், இதை தெரிஞ்சிருக்கிறவன் தான் சிறந்த படைப்பாளி.
இளங்கோ சிறந்த படைப்பாளின்னா இளங்கோ நான் சொந்தக்காரன், நான் சொல்றதுக்கு சொந்தக்காரன் சொன்னா கொடுத்துக்க மாட்டாங்க. கம்பன் சிறந்த படைப்பாளி, ஷேக்ஸ்பியர் சிறந்த படைப்பாளி, டால்ஸ்டாய் சிறந்த படைப்பாளின்னா என்ன அர்த்தம்? இந்த மனிதனை அவ்வளவு உள்ளுணர்ந்தவர்கள், அதை எடுத்து காட்டுறதுல அவ்வளவு ஆற்றல் மிக்கவர்கள். நான் கேட்கிறேன், இப்ப வந்து சிவாஜி கணேசன் ஒரு சிறந்த நடிகர்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நடிகர் பிடிச்சிருக்கலாம், அது வேற. ஒரு சிவாஜி கணேசனை ஏன் வந்து சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எத்தனை வகையான வாழ்க்கை சூழல்கள், அதுல எத்தனை வகையான மனிதர்கள், மனிதர்கள்லேயே எத்தனை வகையான பங்குகள், ஒரு தந்தையாக, தாயாக, தனையனாக, நண்பனாக, தோழனாக, ஏதோ ஒண்ணு அந்த சீக்வன்சியில ஏற்படும் போது அதுல மனிதனுக்கு என்னென்ன உணர்ச்சிகள் வருது, அந்த உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துறது, அதுல சிறந்தவராய் இருந்த காரணத்தினாலதான் அவர் நடிகர் திலகம்னு சொன்னோம். நடிகர்களுக்குள்ளேயே அவன் திலகம். அது நடிகனா இருந்தாலும் கம்பனா இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான். கோபம் வந்தா எப்படி வரும் வார்த்தை அப்படிங்கிறது கம்பனுக்கு தெரியணும். ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, குகன் பேசுறான். வேள நெடும்படை கண்டு விளக்கிடும் வில்லாலோ, தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ. ஒரு கோபத்துல துடிக்கிறவனுடைய மொழி எப்படி வரணும்? அதனாலதான் அவன் கம்பன், அதனாலதான் அவன் கவி சக்கரவர்த்தி. அறிவு அறை போகிய பொரியரு நெஞ்சத்து இறைமுறை வளை தோன்வாயிலோயே. கண்ணகி கேட்கிறான், ஏறாமன்னா அந்த ஓசையில இருக்கணும் அந்த உணர்ச்சி. அதனால என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நடிகனாகட்டும் படைப்பாளி, எல்லாரும் படைப்பாளி தான். எல்லாரும் ஒவ்வொரு தளத்துல இயங்குறாங்க. ஒரு படைப்பாளி கவிதை எழுதலாம், நாடகம் எழுதலாம், திரைப்பட வசனம் எழுதலாம். அதை ஒரு நடிகன் வெளிப்படுத்தலாம். அந்த வெளிப்படுத்துற ilakkiyam வந்து வெளிப்படுத்துற நடிப்பு வந்து பார்ப்பவர்களுக்கு படிப்பவர்களுக்கு போய் அதே மாதிரி ரீச் ஆகணும். அதை ரீச் பண்ண வைக்கிறான் பாருங்க, அடைய வைக்கிறவன் தான் சிறந்த படைப்பாளி.